விடுதலை புலிகள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் பதுங்கு குழியில் அகழ்வு பணிகள் ஆரம்பம். எசல பௌர்ணமி தினத்தில் யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம். கீரிமலையில் வெடிகுண்டு, விசேட அதிரடிப்படையினர் எடுத்த நடவடிக்கை. கொலைகளுக்கு நீதி வேண்டும், யாழில் மாபெரும் நடைபவனி. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதி 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்திய ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பதுங்கு குழியொன்று முல்லைத்தீவு நீதவானால் பார்வையிடப்பட்டுள்ளது. 2 ஏக்கர் வரையிலான குறித்த காணி ஆரம்பத்தில் விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கல் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கல் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்தனர். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் இங்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய புதுக்குடியிருப்பு போலீசாரினால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதன்படி குறித்த பதுங்கு குழியை அகழ்வு செய்வதற்கு முன்பாக நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் அங்கு கள ஆய்வில் ஈடுபட்டதுடன் தொடர்ந்து இன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்தார். நேற்றைய தினம் குறித்த நிலக்கல் பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடி படையினர், கொண்டு செயலிழக்கம் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து பார்வையிட்டனர். நீதவானின் ஆலோசனைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார், கிளிநொச்சி கொண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடி படையினர் மற்றும் தடயவியல் அதிகாரிகள் இணைந்து குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகளை முன்னெடுத்ததுடன் பதுங்கு குழியினுள் இருக்கும் நீரினை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இன்றைய தினம் நிலக்கல் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10:30 மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பௌர்ணமி தினமான இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் காணியை கையகப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெறும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கீரிமலை புது காலனி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் குறித்த வெடிகுண்டு இருப்பது அவதானிக்கப்பட்டது. இந்த நிலையில் தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அந்த வகையில் நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடி படையினர் குறித்த வெடிகுண்டை பாதுகாப்பாக மீட்டு சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து படுகொலைகளுக்கும் அனைத்து வகை வன்முறைகளுக்கும் எதிராக நீதி கோரும் நடைபயணம் ஒன்று யாழில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. வல்லமை சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. அதன்படி இந்த நடைபயணம் கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் நுழைவாயில் வரை நடைபெற்றது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எந்த வன்முறையாலும் எங்களை ஒடுக்க முடியாது, வன்முறை நிறைவுக்கு கொண்டு வருவோம், மண்ணுக்கு கீழ் கொலைகளை புதைக்காதீர்கள், வாழும் உரிமையை அளிக்காதீர்கள், நியாயம் கோருவோம், பயத்தில் வாழ மாட்டோம், நியாயம் கோராத வன்முறைகளும் கொலைகளும் மக்கள் பேரெழுச்சியாக மாறும், கொலைகளுக்கு நீதி வேண்டும், மன்னிப்பு அல்ல போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நடைபயணத்தில் பெருமளவான மக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிறுவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாம் ஆட்சியில் இருந்தபோது இருந்ததை விட இன்று மக்கள் அதிகமாக துன்பப்படுகிறார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜூலை 9ஆம் திகதியை நினைவு கூர்ந்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பதவி நீக்கம் செய்யப்பட்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறுவப்பட்டதன் மூலம் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக வருத்தப்படுபவர்கள் பலர் இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். இதன்படி இளைஞர்கள் நேர்மையான போராட்டங்களை நடாத்தி இந்த நாட்டில் அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று நம்புவதாக கூறிய அவர், 88, 89 காலப்பகுதியில் இருந்த அமைப்பை போன்று அதைவிட பழமைவாதமான ஒரு அரசாங்கம் நிறுவப்பட்டதாக தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்திடம் ஆமையா என்று சொல்வதன் மூலம் தற்போதைய அரசாங்கம் எதையும் ஒப்புக்கொள்ளும் சூழ்நிலை இருப்பதாக நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டிருக்கும் புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தூதுக்குழுவுக்கும் இடையே இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் தொழிலமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே.ஏ. விமலேந்திர ராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.